வணக்கம் and welcome back to my சேனலுங்க. ஃபர்ஸ்ட் thug life படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தாண்டி படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஆனால் இப்போ கமல் சாரோட இஷ்யூ என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுறதுக்கு தான் நிறைய பேர் ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, மனுஷன் ஒரு மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேட்டால் கிட்டத்தட்ட முப்பது கோடியிலிருந்து நாற்பது கோடி ரூபாய் வரை கலெக்ஷன் ஆகும் கர்நாடகா பெங்களூர் ஃபுல்லாகவே. அப்படிங்கும்போது யோ யாருக்கியா வேணும் உன் சொத்து, சொத்தா போனால் போகுது. இப்போ நான் இந்த இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்கிறேன், என்னோட வீடு, இனிமேல் நான் இங்கிருந்து பேசுவேனான்னு தெரியாது, என்னுடைய வீடே போனாலும் பரவாயில்ல, ஆனால் என்னுடைய மொழியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அதுதான் என்னுடைய சொத்து அப்படின்ட்டு சொல்லாமல் சொல்கிறாரு. இந்த மனுஷன் பேசுறத புரிஞ்சுக்கிடவே கன்னடம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு பல வருடங்கள் கூட ஆகலாங்க. அவர் ஒரு லெட்டர் தான் போட்டார், குழம்பி போயிருக்கிறாங்க. ஐயோ மனுஷன் என்னதாங்க பேச வர்றாரு. இப்போ வந்து நான் நீங்கள்லாம் இருக்கோம், இப்போ சாப்பிட்டியான்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம், சாப்பிட்டோம் முடிச்சிருவோம். அது வந்து நான் காலையில் எப்பொழுதும் சாப்பிடுவேன் என்றால் எனக்கு தெரியாது, ஆனால் நான் எட்டு முப்பது மணிக்கு சாப்பிடணும் என்று நினைத்தேன், ஆனால் நான் சாப்பிடவில்லை, மறுபடியும் ஒன்பது மணிக்கு சாப்பிட வேண்டும் என நினைத்தேன், ஆனால் எங்கள் வீட்டில் இட்லி இட்லி எனக்கு பிடிக்காது என்ற காரணத்தினால் நான் சாப்பிட வேண்டாம் என்று நினைத்தேன், ஆனால் எப்படியாவது சாப்பிட விட வேண்டும், வயிறு பசிக்கிறது என்று வயிறு சொன்னது, அதனால் நான் ஒரு பத்து மணி போல பொங்கல் சாப்பிட்டேன் கடையில் வாங்கி. இது எப்படி இருக்கு, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டோன்னே சாப்பிட்டேன் அப்படின்னு பதில் சொல்றது எப்படி இருக்கு. கன்னடம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து யார்கிட்ட பேசணும்னு தெரியாம பேசிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவர் அதுல ஒரு வார்த்தை சொன்னார், அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. அதையும் வீடியோ போக போக நான் நடுவில் சொல்றேன். இன்ட்ரோலேயே நான் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருவோம் போல. சரி ரைட்டு, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் reporter Premkumar. Okay, first first இந்த இஷ்யூ எப்போ ஆரம்பிச்சிச்சுன்னா மே டுவெண்ட்டி ஃபோர்த் சாட்டர்டே அன்னைக்கு சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடந்த thug life திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச். இந்த ஒரு ஆடியோ லான்ச்ல இருந்து தான் இந்த பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்கு. ஆடியோ லான்ச்சில் இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. சின்மையுடைய மேட்டர் ரொம்ப பெருசாக பேசப்பட்டு வந்திருக்கு. அந்த மேடம் என்ன அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருந்தீங்க. அதுக்கான வீடியோ நான் அடுத்த வீடியோவை ரெடி பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவை பற்றி ஃபுல்லாகவே நம்ம கமல் சார் பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா அப்படி ஒரு மனுஷனை பற்றி பேசுறது ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். அது ஏனும் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு கமல் சார் வந்து மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பிச்சார். இவர் பேசிட்டு இருக்கும்போதே உயிரே உறவே தமிழே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சார். உயிரே உறவே தமிழே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு இருந்தார். பேசிட்டு இருக்கும் பொழுதே ஒரு கன்னடத்துடைய நடிகர் அங்கே உட்காந்துருந்தார். நல்ல புகழ்பெற்ற நடிகர். அவருடைய பேர் எனக்கு சரியாக தெரியல அப்படிங்கிறதுனால நான் உங்கள்கிட்ட சொல்லலை. அங்கே ஒரு புகழ்பெற்ற நடிகர் உட்கார்ந்துருக்காரு. அந்த நடிகரை பார்த்து, நம்ம எல்லாரும் சமம்தான், உங்கள் மொழியிலிருந்து பிறந்தது தான் உங்கள் மொழியும், அதனால் நம்ம எல்லாருமே ஒன்றுக்குள்ள ஒன்று தான், உங்கள் மீது அதிகமாக அன்பு வச்சிருக்கிறோம், அளவு கடிந்த அன்பு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இந்த ஒரு வார்த்தையை கேட்டு அங்கே இருந்த ஆக்டர் எந்த ரியாக்டுமே பண்ணல, அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தார். ஆனால் அடுத்த நாள் மே டுவெண்ட்டி ஃபைவ் இந்த இஷ்யூ வந்து ஆரம்பிச்சிடுச்சுங்க. மே டுவெண்ட்டி ஃபோர் நடந்திருக்கு. மே டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டு கன்னடாவில் டி கே சிவகுமார், அதாவது டெபுட்டி சிஎம், அவரிலிருந்து சிஎம் சித்தராமையா வர ரொம்ப பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாங்க இதை. கமல் சார் எப்படி பேசலாம் அதை? ஒரு நடிகர் ஒரு நடிகராகவே இருக்கட்டுமே, எவ்வளோ பெரிய நடிகராகவே இருக்கட்டுமே, உலக நாயகனாகவே இருக்கட்டுமே, அவர் எப்படி எங்கள் மொழி குறைச்சல் அப்படின்னு சொல்லலாம்? கன்னடத்துடைய வரலாறு என்னன்ட்டு கமல்ஹாசனுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு டி கே சிவகுமார் கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் கர்நாடகாவில் வந்து வேலை பார்க்குறாங்க தமிழ்நாட்டில் இருந்து. க கர்நாடகாவில் இருந்து தான் தமிழ்நாட்டுக்கு தண்ணி போகுது. ஏன் உங்கள் மக்கள் இங்கே வந்து வேலை பார்க்கலையா? இங்கேருந்து அங்கே தண்ணி போகலையா? இங்கேருந்து அங்கே ஏற்றுமதி எதுவுமே பண்ணலையா? அங்கே இறக்குமதி நீங்கள் எதுவுமே வாங்கலையா தமிழ்நாட்டில் இருந்து? பேசணும், சண்டை இழுக்கணும்னா பேசிக்கிட்டே போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மாதிரியான வார்த்தைகளை ஒரு முதலமைச்சர் பதவியில் இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடாது. ஆனால் சொன்னாங்க. ஒரு சா ஒரு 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 நாட்டினுடைய ஒரு ஸ்டேட்டினுடைய ஒரு நடிகர் பேசிட்டாரு அப்படிங்கிற காரணத்துக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையே எங்கள்கிட்ட இருந்து தானே நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், இவ்வளோ தூரம் பேச தெரிஞ்ச உங்களுக்கு கமல் சாரோட ஒரு லெட்டரை உங்களால் கரெக்டாக கணிச்சிட முடியுமா? இவர் இந்த அர்த்தத்தில் தான் இதை பேசியிருக்கிறாரு. குழம்பி போயிருக்கிறாங்க அங்கே மொத்த கன்னடமுமே. May twenty six May twenty six என்ன ஆகுதுன்னா, நீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த கேஸை எடுக்கிறாங்க. கமல் சார் இப்படி பேசுனது தப்பு, ஒழுங்கா மன்னிப்பு கேளுங்க கமல் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்றாங்க. ஆனால் இங்க கமல் சார் அங்க பிரஸ் மீட் கொடுக்குறாரு. பிரஸ் மீட்ல அவர் என்ன பேசுறாரு அதை புரியறதுக்கே வந்து கன்னடம் ஃபுல்லாவே பல நூற்றாண்டுகள் கூட ஆகலாம், புரியாம கூட போகலாம். ஏன்னா கமல் சார் பேசுறத நம்மளே புரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே பேடு பார்த்தாதான் நம்மளுக்கே புரியும். ஆனா அவங்க மன்னிப்பு அப்படிங்கிற தேவையில்லாத வார்த்தையை சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே மாண்புமிகு நீதி அரசர் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆரம்பிச்சார் பாரு, எனக்கே ஒரு மாதிரி தலை சுத்துது. ஐயோ ஐயோ தலைவா என்னதான் நீங்க சொல்ல வாரீங்க? இவர் வந்து நிரூபிச்சிட்டாருங்க, இவர் ஏன் உலகநாயகன், இவர் ஏன் ஆண்டவர் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாரு. நீதிமன்றத்துல இருந்து கேட்ட ஒரு கேள்வி, உங்களுக்கு உங்களோட சொத்து முக்கியமா இல்லாட்டி நாட்டினுடைய ஒற்றுமை முக்கியமா அப்படின்னு கேட்டாங்க. இது எந்த அர்த்தத்துல நீதிமன்றம் கேட்டாங்க அப்படின்னு தெரியல. ஆனா இவர் என்ன அர்த்தத்துல சொன்னாருன்னா, சொத்து அப்படிங்கிறத அவருடைய வீடு கார் அந்த மாதிரி சொத்தாக்கிட்டாரு, நாட்டின் ஒற்றுமை அப்படிங்கிறத ஒற்றுமையாக்கிட்டாரு. எனக்கு என்னுடைய சொத்து போனா பரவாயில்ல, எனக்கு என்னுடைய நாட்டினுடைய ஒற்றுமை தான் முக்கியம். அதாவது எப்படி சொல்றதை கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க கமல் சார் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கே இவர் இவ்வளோ பேசுறாரு அப்படின்னா, இவர் வாயில இருந்து மன்னிப்பு அப்படிங்கிறத வார்த்தையை வாங்குறதுக்குள்ள என்ன பாடு படணும்னு யோசிச்சுக்கோங்க. மன்னிப்பு கேளுங்கய்யா அப்படின்னு சொன்னதுக்கே அஞ்சு நிமிஷம் பேசுறாரு அவர். இவர் மன்னிப்பு அப்படின்னு கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மணி நேரம் பேசுவார். அந்த ஒரு மணி நேரம் அவர் பேசுறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கே பல வருஷங்கள் ஆயிரும். இப்போதான் அன்பே சிவம் படமே புரியுது என்ன சொல்ல வாராரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தக் லைஃப்ல ஃபுல்லா பேசியே வச்சிருக்கிறாரு. படத்துல வசனம் இருக்கலாம், ஆனா படமே வசனமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தக் லைஃப் படத்தையே இப்போ வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அது ரெண்டாவது விஷயம். தக் லைஃப் படத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனால் ஒரு ப்ரொடியூசரா இவர் எடுத்த இந்த ஒரு முடிவு இருக்கே, என்னுடைய மொழி தான் எனக்கு முக்கியம், நான் தமிழுக்காண்டி நான் இருக்கேன், என்னுடைய சொத்து போனால் பரவாயில்ல, என்னுடைய வீடு போனால் பரவாயில்ல, ஆனால் நான் அப்பாலஜி பண்ண மாட்டேன்.
அவர் இந்த இன்டர்வியூவில் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார், தவறுனா மன்னிப்பு கேட்கலாம், தவறாக புரிஞ்சுக்கிட்டா மன்னிப்பு கேட்க முடியாது. அந்த வார்த்தைங்க அடிச்சு தூக்கிட்டாருங்க எல்லாரையுமே. இவர் வந்து மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேட்டால் இவருக்கு வந்து ஒரு முப்பது கோடி ரூபாய் அங்கே கலெக்ஷன் அதுக்கு மேலேயே ஆகலாம் கன்னடத்தில். ஏன்னா கன்னடமுடைய ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் கமல்ஹாசனும் ஒரு ஆள், கமல் சாருக்கு அவங்க ஒரு நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். ஒரு ப்ரொடியூசராக இவர் வந்து ஒரு ஆக்டராக இருந்தால் கூட என்ன பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு ப்ரொடியூசர் தன்னோட வாயால் தான் தனக்கு சூனியம் வந்திருக்கு. இப்போ நான் அதை மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேட்டால் எனக்கு வந்து முப்பது கோடியிலேருந்து நாற்பது கோடி ரூபாய் வரை கலெக்ஷன் வரலாம். ஆனால் அது எதுவுமே எனக்கு வேண்டாம், என்னுடைய படத்தை நீங்கள் பேன் பண்ணாலும் பரவாயில்ல, நான் மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தையை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நோ அப்பாலஜி அப்படின்ட்டாரு. நீங்கள் வேணால் தவறாக புரிஞ்சு கொண்டதுக்கு வேணால் நான் வேணா உங்களை மன்னிச்சிடுறேன், ஆனால் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அதுதாங்க கமல் சார் அப்படிங்கிறது. அதுலேயும் இன்னொரு இருபத்தி எட்டாம் தேதி நடந்த இன்டர்வியூவில் அவர் ஒன்று சொல்கிறார், என்னோட உறுதுணையாக நின்ன தமிழ் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, we are all stand with Kamal அப்படின்னு சொல்லிட்டு என் கூட நின்னீங்க, அதுக்கு உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு தெரியல, ரொம்ப நன்றி அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார். அப்புறம் நீதிமன்றத்திலிருந்து வந்த பதிலுக்கும் மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஏன் அப்படின்னா என்னால் அங்கே ஒரு கன்னட நடிகர் அவரை பார்த்து நான் பேசின ஒரே காரணத்துக்காக அவருக்கு ஹேட்டர் நிறையா போயிட்டு இருக்கு, அதனால நான் மிகவும் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு, கன்னடம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு அவர் எழுதின லெட்டரில் அப்படிதான் இருந்துச்சு. அந்த லெட்டருமே இன்னும் அவங்களுக்கு புரிஞ்சிருக்குவான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அந்த லெட்டரில் அவர் குறிப்பிட்டது அதுதான், கன்னடத்து மேலே நான் ரொம்ப அதிக அளவு அன்பு வச்சிருக்கிறேன், கன்னட மக்களும் என் மேலே அதிக அளவு அன்பு கொண்டு இருந்தாங்க, நான் அவங்க மேலேயும் நிறைய அன்பு வச்சிருக்கிறேன், என்னால் ஒரு நடிகர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் மேலேயும் நான் அதிக அன்பு வச்சிருக்கிறேன், அவருக்காண்டி நான் வருத்தமும் படுறேன் அப்படின்ட்டு அவர் சொன்னார். இந்த லெட்டர்லையும் மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தை வரலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போவும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன் லாஸ்ட்டாக, we are all stand with Kamal. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய வீடு போனால் எனக்கு பரவாயில்ல, முப்பத்தஞ்சு கோடி போனால் பரவாயில்ல, நாற்பது கோடி போனால் பரவாயில்ல, எனக்கு என்னுடைய மொழி தமிழ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் நிற்கிறாரு. அவருக்கு உறுதுணையாக நம்ம எல்லாரும் நிற்போம் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஜூன் அஞ்சு வந்து படம் ரிலீஸ், நேற்று தான் படம் ரிலீஸு. படம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அதான் சொல்கிறேன்ல, படத்தில் வசனம் இருக்கலாம், ஆனால் வசனமாகவே படம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கருத்தாக இருக்குது. பேசி பேசி அறுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரில. நேரில் போய் நான் வந்து சாட்டர்டே போகலான்னு இருக்கேங்க படத்துக்கு. சாட்டர்டே போயிட்டு வந்தால் தான் எப்படி இருக்குன்னு தெரியும். இன்றைக்கி ஃப்ரைடே, நாளைக்கு போகிறேன் படத்துக்கு. ஸோ போயிட்டு வந்தால் தான் படம் எப்படி இருக்குன்னு நான் சொல்ல முடியும். ஆனால் மற்றவங்களாம் சொல்கிறத வச்சு பார்க்கும்பொழுது படத்தில் நிறைய வசனம் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு மட்டும் தெரியுது. கமல் சார் மற்றும் சிம்பு சாருடைய ஆக்ஷன், அந்த ஒரு நடிப்பு வேற லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பாடல்களும் நல்லா இருக்குது. ஏஆர் ரஹ்மானும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனால் கதை தான் கொஞ்சம் அப்படி இப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. போய் பார்த்தா தெரியும். நீங்களும் பார்த்துட்டீங்கன்னா படம் எப்படி இருக்குன்ற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஜூன் அஞ்சு படம் ரிலீஸு, அதாவது நேற்று முந்தா நேற்று, அதாவது ஜூன் ஃபோர்த்தில் அவர் என்ன சொன்னாருன்னா, கர்நாடகா நீதிமன்றம் என்னுடைய படத்தை வந்து கர்நாடகாவில் பேன் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி நான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாமல் தள்ளி போட்டுக்கிட்டே போயிட்டு இருந்தேன். கோர்ட் வந்து கூடிய சீக்கிரம் தீர்ப்பு தராமல் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை தீர்ப்பு சீக்கிரம் வந்தாலும் லேட்டாக வந்தாலும் எனக்கு சாதகமாக வரலை அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய கலைஞர்களும் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி என்னுடைய படத்தை ஜூன் ஃபைவ்லேயே நான் ரிலீஸ் பண்ணுறேன். என்ன வந்தாலும் பரவாயில்ல, கன்னடத்தில் தானே, முடிஞ்ச அளவுக்கு ரிலீஸ் பண்ண பார்க்குறோம். அப்படி இல்லாட்டி படமே ரிலீஸ் ஆகணும்னா கூட எனக்கு பரவாயில்ல, ஆனால் ஜூன் அஞ்சு படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் ஃபோர்த் அவர் சொல்லியிருந்தார். அவர் அதில் ஒன்று சொல்லியிருந்தார், நான் வீழ்ந்தாலும் பரவாயில்லை, விதையாக தான் வீழ்வேன், மறுபடியும் மரமாக வளர்வேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தனி மரம் தோப்பாகாதுன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக தோப்பு ஆகும். எல்லா மரமுமே தோப்பாகவே வளர்றது கிடையாது, ஒரு தனி மரம் தான் தோப்பாக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இந்த வார்த்தைகளை கூட புரிஞ்சு கொள்றதுக்கு பல யுகங்களே தேவைப்படலாம் எனக்கு தெரிஞ்சு கர்நாடகாவில். இந்த வீடியோவில் இருந்து முக்கியமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஒன்று என்னன்னா, தமிழ் மீது ஒரு நடிகர் எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வந்துச்சு. டி கே சிவகுமார் அவர்கள் கேட்டது, இவர் என்ன மொழியாளரா இல்லாட்டி வரலாற்று சிறப்பு மிக்கவரா இல்லாட்டி ஆராய்ச்சியாளரா, இவர் எப்படி சொல்லலாம் கன்னட மொழி பழமையானது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவர் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு டி கே சிவகுமார் அவர்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நான் சொன்னதாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம், கமல் சார் சொன்னதாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. அவரும் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வேணா ஒரு மொழிபெயர்ப்பாளராக இல்லாமல் இருக்கலாம், ஒரு வ வரலாற்று ஆசிரியராக இல்லாமல் இருக்கலாம், ஒரு ஆராய்ச்சியாளராக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் ஆராய்ச்சியாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள் கிட்ட இருந்து நிறையா கற்றுக்கிட்டு இருக்கிறேன். அவங்க நிறைய எனக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, அந்த அறிவு எனக்கு இருக்குது, அது மூலமாக தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு அனுப்பி வச்சார். ஆனால் லாஸ்ட் வர எந்த கடிதத்திலையும் எந்த இன்டர்வியூலையும் மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தை மட்டும் வரலை, வராது. இதே இது இதே இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாங்க அப்படின்னா மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு ஒரு நாற்பது கோடி ரூபாய் கிடைக்குதுன்னா சத்தியமாக மன்னிப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. நீதிமன்றமும் அதை தான் சொல்லிச்சு. இவ்வளோ பெரிய லெட்ரு போட்டு இவ்வளோ விழாவாரியாக விளக்க தெரிஞ்ச உங்களுக்கு அது ஒரு விளக்கம் தான், மன்னிப்பு கடிதம் கிடையாது. விளக்க தெரிஞ்ச உங்களுக்கு மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை காணமே, மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் இன்னும் கேட்கவே இல்லையே கமல் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்திலிருந்து மறுபடியும் லெட்டர் வருது. இந்த விசாரணையை ஜூன் பத்து தள்ளி வச்சிருக்காங்க. ஜூன் பத்து தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே ஜூன் பத்து தான் படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னுடைய படத்தை நான் ஜூன் நாலாம் தேதி, நான் இன்னைக்கு சொல்கிறேன், ஜூன் அஞ்சாம் தேதி என்னுடைய படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் அறிவிச்சு இப்போ படம் ரிலீஸ் ஆகி ஓரளவு நல்ல விமர்சனங்களையும் பெற்றுட்டு இருக்கு. ரொம்ப புவர் படம் அப்படின்ட்டும் சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது, பிலோ ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா கமல் சார் will really கேட்டுங்க, apologies only for mistake not a misunderstanding அப்படின்னு சொன்னார். இந்த ஒரு வார்த்தையை கமல் சார் மட்டும் இல்லை, எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நீங்கள் வந்து அதை செயல்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தவறாக நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கலாம், ஆனால் தவறாக புரிஞ்சு கொண்டதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டு எந்த அவசியமும் கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப நல்ல வார்த்தைங்க. இந்த வார்த்தையை வந்து நான் என்னுடைய லைஃப்பில் வந்து எழுதி வச்சுக்கிறேங்க. இந்த முடிவை கமல் சார் அப்படிங்கிற ஒரு தனி மனிதராக இருந்தால் அவர் எடுத்திருந்தா அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே தமிழ் மொழி மீது கமல் சாருக்கு பற்று இருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் தன்னுடைய படம் ஒரு ஃபிலிம் ப்ரொடியூசராக ஒரு ப்ரொடியூசராக இவர் இந்த முடிவு எடுத்தது தான் கெத்து அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதாங்க. கமல் சாரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தக் லைஃப் படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி ஒரு சில பாடல்கள்லாம் படத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சின்மயி பாடல் அந்த மலைப்பாடல் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்ன கதைன்னு எனக்கு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.